Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அரசியலில் துரோகம் என்பது மிகவும் இயல்பானது. என்னடா மிகவும் இயல்பானதுங்கிற வார்த்தையை சொல்கிறேன் இல்லையா, அப்படித்தான் உண்மை. நீங்கள் அரசியலில் யாரை உயர்வாக நினைத்து யாரை உயர்வாக மதித்து இருக்கிறீர்களோ, யாரை நீங்கள் பெரிய நம்பிக்கைக்குரியவர்களாக நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, இதை நான் எல்லாருக்கும் சொல்லலாம். யாரைங்கிற வார்த்தையில் வந்து நீங்கள் எல்லாரையும் போற்றக்கூடாது. ஆனால் மிகவும் நம்பிக்கையான ஆள் பலவீனமானவனாக ஒரு நாள் மாறுகிற பொழுது உங்கள் அத்தனை அஸ்திவாரத்தையும் தகர்த்து விடுவாங்க, உங்கள் மீது பழி சொல்லுவான். நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், பதில் சொல்ல முடியாதவர்கள், கேள்வியை எதிர்கொள்ள முடியாதவர்கள் அவர்கள் மீது பழியினை சுமத்துவார்கள். ஒன்று பெண் பழி, இன்னொன்று பணம் பழி. இந்த ரெண்டு தான் நடக்கும். அது mgr அவர்களுக்கும் நடந்தது. அதுதான் சொல்கிறேன், எம்ஜிஆரோட முக்கியமான சீரியஸில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். mgr திமுகவிலிருந்து வெளியே வரும்போது அவர் கூட யாரும் இல்லை. ஆனால் mgr ஆட்சியை பிடித்த பிறகு நிறைய பேர் வந்துட்டாங்க. அதே இது mgr ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண பிறகு அவரை விட்டு ஓடி போனவங்க தான் முக்கியமானவர். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, எம்ஜிஆரை விட்டு விலகி சென்றது நல்லது. இந்திரா காந்தி அம்மா அவருக்கு செய்த அந்த துரோகம் நான் கடந்த காணொலியில் நான் பேசியிருக்கிறேன் இல்லையா. நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பாண்டிச்சேரி ஆட்சியை வந்து கவிழ்த்த அந்த நிலையில் இருந்தது. முதல் முதலாக ஆட்சியை பொறுத்து இருபது நாளில் ஆட்சியை அந்த இழந்த வழி இருக்கு இல்லையா, அது எம்ஜிஆருக்கு தெரிந்ததுனால தான் அவர் சாகும் வரை முதலமைச்சராக இருக்கிறதுக்கு வழி ஓடியது. அது மாதிரி துரோகிகளையும் எதிரிகளையும் சந்திக்கிற பொழுதுதான் மனதிற்கு வலிமையும் கொண்ட கொள்கையில் இருக்கக்கூடிய துணிவும் நமக்கு வரும். அரசியல் ரொம்ப முக்கியம். அரசியலுங்கிறது நீங்களும் நானும் வாழ்வதற்காக மட்டுமல்ல, இந்த மண் பயனுற வேண்டும், மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், எதிர்கால சந்ததி இருக்கு இல்லையா, நம்ம தலைமுறைக்கு நம்ம தலைமுறைக்கு நல்ல அரசியலையும் நல்ல கல்வியையும் நல்ல உணவையும் நல்ல வேலைவாய்ப்பையும் கொடுப்பதற்கு அரசியல்தான் மிக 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 முக்கியமானது. அரசியலை இன்று நாம் எண்ணி மிக எளிதாக கடந்து விட்டோம் என்று சொன்னால், நாம் வளர்க்கக்கூடிய குழந்தைகள், நமக்கு பிறந்து வளரக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, அதை சோமாலியாவில் விட்டு செல்வதற்கு சமம். கொடும் விலங்குகள் உளவாடுகக்கூடிய காடுகளுக்குள்ள போய், கொஞ்சம் குறிப்பாக சொல்லணும்னா சிங்கமும் புலிகளுக்கும் மத்தியில் போய் நம்ம பிள்ளைய போய் விளையாட விட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் அரசியலை அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. நம்ம இன்னைக்கு சிரித்து நம்ம கடந்துட்டு போயிடுவோம். ஆனால் அரசியல் தான் இங்கே ஆட்சி அமைக்கும், அதுதான் இங்கே வேலைவாய்ப்பை உருவாக்கும், அதுதான் இங்கே இவர்களுக்கு கல்வியினை கொடுக்கும், அதுதான் இவர்களுக்கு மக்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கும். ரொம்ப முக்கியமானது பாதுகாப்புங்கிறது. உணவுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், வேலைவாய்ப்புக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், சுத்துகிற ஃபேனுக்கு மின்சாரத்திற்கு உண்டான பாதுகாப்பு அடிப்படை வசதி இல்லைன்னு சொன்னால் மக்களோட ஆப்பிரிக்காவில் நிலைமை மாதிரி ஆகி போயிடும்.
மெக்சிகோவில் இருக்கு இல்லையா, இன்றைக்கி அமெரிக்காவோட ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் நித்தம் ஒரு சட்டம் நித்தம் ஒரு கையெழுத்துன்னு சொல்லி கடைசியில் பார்த்தா இன்றைக்கி கேலி நிலைமைக்கு வருவது இல்லையா? தவறான அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுத்தால் என்ன நடக்கும்? நானூறுரூவா இருக்கக்கூடிய கேஸு ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும். படிக்கணும்னா நீ நீட்டு எழுதணுங்கிறோம். அப்போ படிக்கிற பன்னெண்டாப்பு படிப்பு அது தேவையில்லைன்றோம். இப்படிப்பட்ட சட்டங்கள்னால நம்ம நேரடியாக பாதிக்கப்படுறது. அரசியல் மூலமாக உங்கள் மண்டை மசாலாக்கப்படும். அப்போ உங்களுக்கு ஜாதியும் மதையும் மதத்தையும் கோயிலையும் கடவுளையும் கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்திடுவாங்க. சண்டைக்காடு போடுங்கன்னு. அரசியல் அசால்ட்டை நம்ம நினச்சிடக்கூடாது. அப்போது அந்த அரசியலை கையாளக்கூடிய தலைவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். அப்படி mgr திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவரோடு கூட போனவர் யார் தெரியுமா? நாஞ்சில் மனோகரன். கையில் ஒரு குச்சி வச்சிருப்பார், கம்பீரமான தோற்றம், நல்ல கலர், ஒரு சால்வை, கண்ணாடி, எம்ஜிஆருக்கு நிகரான மேக்கப் பெர்ஃபெக்ஷனில் அப்படி இருப்பார். அவர் பேசினால் கேட்க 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 தூண்டும். அவர் எழுதினால் படிக்க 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 அப்படியே மனம் உள்ளே பாயும். அது அதுவும் கவிதை எழுதுவார். அந்த அந்த நாஞ்சில் மனோகரன் எழுதிய கருவின் குற்றம் என்கின்ற தலைப்பிலான கவிதை தான் ஒரு வைகோ அவர்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. தலைப்பு பற்றியில் கருவின் குற்றம். இதே நாஞ்சில் மனோகரன் எழுதினார். யாருக்கு எழுதினார்? தன் மகனுக்கு மகுடாசி மகுடம் சூட்டுவதற்காக வைகோ என்கின்ற ஒரு நபரை பலி கொடுக்க தயாராகிறது என்பது கருவோட குற்றம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதினார். அதுதான் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலக்கப்படுவதற்கு, அப்புறப்படுத்தப்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அப்படிப்பட்ட நாஞ்சில் மனோகரன் அவர்கள் எம்ஜிஆரோடு பயணமானார். துல்லியமான ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர், நல்ல விவாத திறமை உடையக்கூடியவர், மிக திறமை வாய்ந்தவர். mgr உடனிருந்து எம்ஜிஆரை பாதுகாத்தவர் நாஞ்சில் மனோகரன் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் என்ன செஞ்சார்னா துணை பொதுச் செயலாளர் பதவியில் கொடுத்து mgr அழகு பார்த்தார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சார் தெரியுமா? ஆட்சியை பிடித்தவுடன் ஆட்சியை பிடித்தவுடன் நிதியமைச்சராக, இரண்டாம் கட்ட அமைச்சராக உருவாக்கினார். நல்லா போய்கிட்டு இருக்கு. இடையில ஒரு செய்தி வருது எம்ஜிஆருக்கு. எப்படி செய்தி வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாஞ்சிலாரும் கலைஞரும் சந்திக்க போகிறாங்க. இது எந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்னேன்ல, பாண்டிச்சேரியில் இருபது நாளில் ஆட்சியை கலைச்சாங்கன்னு சொல்லி, அதே மாதிரி எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்த mgr அவர்களை எண்பத்தொன்னில் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, எந்த காரணமும் இல்லாமல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆட்சி நடத்த விடலை. நேருவின் மகளே வா நிலையான ஆட்சியைத்தா அப்படின்னு சொல்லி கலைஞர் எழுதிட்டார். யார்? மிசா. இதில் அதை கூட ஒரு தனி காணொலியாக கூட போடலான்னு நினைக்கிறேன். மிசா சட்டத்தில் கலைஞர் நிலைப்பாடு, எம்ஜிஆர் நிலைப்பாடு, யார் நிலைப்பாடு சரி அப்படிங்கிறத கூட ஒன்று போடலாம்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு மூணு காணொலி பூரா அது போடுறேன். அந்த காணொலி நல்ல தலைப்பு வருது தொடர். அப்போது ஆட்சியை கலைத்தவுடன் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு சிக்கல் கொடுத்த உடனே கூட இருக்கிறவங்க ஓடி போயிட்டான். கல்லறிந்தால் பறவைகள் ஓடுவதைப் போல ஓடி போன உடனே எம்ஜிஆருக்கு ரொம்ப வருத்தம். என்னடான்னு சொல்லி, இவ்வளவு நாள் கூட இருந்து நமக்கு இரண்டாம் கட்ட நிலைமையிலிருந்து கட்சியிலிருந்து விலகின போது கூட நம்ம கூட இருந்து பயணித்து ஆட்சியை பிடித்த பிறகு இரண்டாம் இடத்தை நம்ம கொடுத்தோமே, அவர் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சார்னு. ஆனால் கலைஞரும் எம்ஜிஆர் இவரும் நாஞ்சிலாரும் சந்தித்த இடம் எங்கே தெரியுமா? ஒரு அரண்மனை. யாரோட அரண்மனை? மிக முக்கியமாக எம்ஏஎம் அரண்மனை. எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எம்ஏஎம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, எம் ராமசாமி செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார். அவங்க மிக பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த, இன்றைக்கும் அந்த பாரம்பரியமான குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தில் ஒரு சிக்கல் கூட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாரிசு பிரச்சனை வந்தது. அதை கோர்ட்டு தீர்த்து வச்சிச்சு. அந்த கதை வேறு இருக்குங்க. அவருடைய பாரம்பரியமான மாளிகையில் வைத்து இந்த சந்திப்பு நடந்தது. இந்த செய்தியை அறிஞ்ச உடனே எம்ஜிஆர் என்ன செய்யணும், பதைபதைத்து போய் அவர் மனசு ரொம்ப சங்கடப்பட்டு போய் எஸ்டிஎஸ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர், அவரை பற்றி நான் காணொலி தனியாக போட்டிருக்கிறேன், வாய்ப்பு இருக்கிற தோழர்கள் அதை பாருங்கள். எஸ்டிஎஸ் பாருங்கள். எஸ்டிஎஸ் மிக ஆளுமையான தலைவர், தஞ்சாவூரை சேர்ந்தவர் அவர். அவரை அனுப்பி, தன்னுடைய உதவியாளரை அனுப்பி நாஞ்சில் மனோகரை வீட்டுக்கே அனுப்புகிறார். வீட்டுக்கு போகிறாங்க, அவருடைய ஒய்ஃபு தான் இருக்குது, நாஞ்சிலார் ஒய்ஃபு தான் இருக்குது. பேச முடியலை. மனைவி சொல்கிறாங்க, அவர் எங்கே இருக்கான்னு தெரியலங்க, போன வரல அப்படின்ட்டு போயிட்டாங்க. ரொம்ப துன்பத்தோடு வெளியில் வராங்க. இப்போ தேர்தல் நடக்குது. நீங்கள் எத்தனை பேர் பகடாடினாலும், நான் சொன்னேன் இல்லையா, அரிசி பஞ்சத்தை உருவாக்கி அவருடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற ஒரு திட்டம் நடக்கிற பொழுது அதை எப்படி கையாண்டார் இல்லையா, அதே மாதிரி தன்னோடு இருந்த ஒருத்தரை இழந்து விடக்கூடாது என்பது வீட்டுக்கே அனுப்பின போது வீட்டை விட்டு வெளியே போய் திமுகவில் போய் சேர்ந்துட்டார் அவர். மறுநாள் செய்தி ஃபுல்லாக கலசு, எம்ஜிஆருடன் பயணித்தவர் கூட்டு வந்து. அரசியலில் இது சகஜம், இது ஒன்றும் கலைஞரோட குற்றமோ நாஞ்சிலாரோட தவறோ அப்படிங்கிறது நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்க தான் யோசிக்கணும். நமக்கு அடையாளம் தந்தவர்களை, நமக்கு முகவரி தந்தவர்களை, நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நமக்கு அறிமுகப்படுத்திய கட்சியை, அதன் மூலமாக கண்ட பதவி பவிசுகளை ஒரு நிமிடம் தூக்கி எறிந்து விட்டு நம்ம போய் போயிடக்கூடாது.
அரசியலில் செய்யக்கூடிய நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு அது. இப்போ mgr சரி நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? மக்கள் எம்ஜிஆரை கைவிடவில்லை. அடுத்த கட்ட தேர்தல் நடக்கு, எல்லாத்தையும் தூக்கியாச்சு, mgr ஆட்சியை நிறுத்தியாச்சு, இனி நம்ம தான் ஆட்சிக்குன்னு சொல்லி காங்கிரஸ் திமுக எல்லாம் போட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ஏற்கனவே கொடுத்த இடத்தை விட அதிகமாக கொடுத்து கொடுத்துட்டாங்க. கூட்டணியில் இருக்கவங்க கூட ஓடி போயிட்டான். mgr மக்களிடம் கேட்ட கேள்வி, நான் என்ன குற்றம் செய்தேன் என்னை ஆட்சியை விட்டு இவர்கள் அகற்றினார்கள்னு ஒரு கேள்வி தான் கேட்டார் எல்லா மேடையிலையும். ஜெயலலிதா அம்மா போன மேடையில் கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் லேடியா மோடியாங்கிற டயலாக் எல்லாருக்கும் புரியுங்கிறதுனால அதை நான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி இவர் போய் நான் செய்த குற்றம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியில் மக்கள் அள்ளி தெரிஞ்சிட்டாங்க ஓட்ட. mgr மீண்டும் முதலமைச்சராகிறார். நட்பினை கொண்டாடக்கூடிய mgr என்ன செய்கிறார்னா, இந்த செய்தியை கேள்விப்பட்டுட்டு ஒரு ஹோட்டலில் நாஞ்சிலார் உட்கார்ந்துருக்கிறாப்புல, ஒரு ஹோட்டலில் இருக்கிறாங்க. இப்போ எம்ஜிஆரோட உதவியாளர் அந்த இடத்துல இருக்கிறாருங்கிற செய்தியை கேட்டு நாஞ்சிலார் தூது விடுறார். எந்த உதவியாளர் நாஞ்சிலார் வீட்டுக்கு போனார், நாஞ்சில் மனோகரன் வீட்டுக்கு போனாரோ அதே உதவியாளருக்கு நாஞ்சிலார் இப்போ தூது விடுறாரு. ஒன்றை நான் பார்க்க வரவா இல்லை நீ என்ன பார்க்க வரியா அப்படின்னு சொல்லி யாரை அவருடைய உதவியாளர் அனுப்புகிறார். அவர் பேர் சின்னா. அவரை அனுப்புகிறாங்க. அவர் போய் கேட்குறார். அவர் இல்லை நான் தலைவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லும்போது இல்லை நான் வாரேன்னு சொல்லி இவர் திருப்பி அவர் கிளம்பும்போது தலைவர் இவர் எவ்வளோ பெரிய இடத்துல வச்சுருந்தாருங்கிற செய்தி, அதாவது mgr அவர்கள், அவருக்கு தலைவர் இல்லையா, தலைவர் எவ்வளோ பெரிய இடத்துல வச்சுருக்கிறார், நம்ம எப்படி போய் இருக்கிறதுன்ட்டு இவர் நேராக வித்தவுட் பெர்மிஷன் எம்ஜிஆர்கிட்ட ஒப்புதல் இல்லாமலே இவர் போய் பார்க்குறார். பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் அண்ணே நடந்தது நடந்துருச்சு, நீங்கள் வந்து தலைவரை பாருங்கங்கிறார். வந்து பாருங்கள், உங்கள் மேலே தலைவர் மிகுந்த மரியாதை வச்சுருக்கிறார் கேட்டின உடனே அப்போ அவர் ஒரு காரணம் என்ன சொல்கிறார் தெரியுமா? அதான் இன்டர்னல் politics, உள்கட்சி பிரச்சனை. அந்த உள்கட்சி பிரச்சனையில் வந்து இவரை விட பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா? நாவலர் நெடுஞ்செழியன். இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஈகோ பிரச்சனை. பதவி வந்துருச்சுன்னா எல்லாரும் வந்துடுவாங்க இல்லையா? நாஞ்சிலாருக்கு பின்னாடி நாவலரும் வந்துட்டார். இப்போ இவங்க உடனே இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைக்குள்ளே ஒரு ஈகோ பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்குள்ளே என்னால் இருக்க முடியாது, நீ வந்து தலைவர்கிட்ட சொல்லிருங்கங்கிற. அப்போ உடன் பயணித்தவர்கள் அதுவரை இருக்கக்கூடிய ரகசியத்தெல்லாம் கொண்டு போய் சொல்லுவாங்க. mgr எப்படி பிரச்சாரம் பண்ணுவார், மக்களை எப்படி சந்திப்பாங்க, எப்படி அறிக்கை தயாரிப்பாங்க, பிரச்சாரத்திற்கு என்ன விதமான கருத்துக்கள் பண்ணுவாங்க, பிரச்சாரம் பண்ணும்போது என்ன மாதிரியெல்லாம் திட்டமிடுவாங்க, இந்த செய்தியெல்லாம் கூட இருக்கிற ஆள் சொல்லியிருப்பார் இல்லையா? அதுக்காகத்தானே உடன் இருக்கக்கூடிய ஆளை இழுக்கிறது. அப்போது ஒரு தலைவர் என்ன செய்வார்னா, கூட இருக்கக்கூடிய இருக்கிற ஒருத்தர் வெளியேறினானா அது வரைக்கும் இருக்கக்கூடிய செய்திகள் வெளியே போகலான்னு நினச்சி அதுக்கு தக்கன உங்களுக்கு எல்லா செய்தியை மாற்றி யுக்தி பண்ணக்கூடிய தகுதி அவங்களுக்கு இருக்காதா?
தோள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு வரவனுக்கே அப்படி இருக்குன்னா நடக்கிறவனுக்கு எவ்வளவு உடம்புல வலுவை ஏற்றி வச்சிருப்பா. அப்படித்தான் mgr அவர்கள் பிரச்சார திட்டத்தை மாற்றி நான் என்ன குற்றம் செய்தேன் ஆட்சியை விட்டு போகன்னு கேட்டார். அதில் கலைஞரும் காலி, காங்கிரஸும் காலி, ஸ்தாபன காங்கிரஸும் காலி, காமராஜர் மறைந்து விட்டார், அவருடைய கட்சியும் காலி, கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் காலி, எல்லா கட்சியும் காலியாச்சு. கூட்டணி மட்டும்தான் மகத்தான வெற்றி பெற்றது. உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உடன் இருக்கக்கூடிய தலைவர்கள், நாம் பழகும் பழக்கத்தில் நம்மளோடு பயணிப்பவர்கள் நம்மோடு சரியாக இல்லை இல்லை என்று நினைத்தால் தனி மனிதனுக்கு மட்டும் பாதிப்பல்ல, அது ஒரு நாட்டுக்கும் பாதிப்பு, ஒரு தலைவருக்கும் பாதிப்பு, ஒரு கட்சிக்கும் பாதிப்பு. அப்படி என்றால் அப்படி இருக்கிறவர்கள் நகர்கிற பொழுது ராஜதந்திரத்தை மிக முக்கியமான மாற்றத்தினை அடிப்படை கருவிலிருந்தே மாற்றிடணும். அப்படித்தான் நாஞ்சில் மனோகரனுக்கு கொடுக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய நட்பை இழந்து அந்த செய்திகள்லாம் களவாடப்பட்ட போது கூட mgr அவர்கள் மிகவும் ராஜதந்திரமாக அதை செயல்பட்டு அரசியலை மட்டுமல்ல, ஆட்சியை மட்டுமல்ல, கட்சியையும் காத்து நின்றார் என்பதைத்தான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. இது என்னடா சும்மா தனிப்பட்ட கட்சி, ஆட்சி, அரசியல் இதுதானா? இது நமக்கு தனிப்பட்ட முறையிலையும் பொருந்தும். அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அரசியல் நம்ம எதிர்கால தலைமுறைக்கு சம்பந்தப்பட்டது. நீங்கள் தலைவராக மாறிட்டா, உங்கள் நண்பர் தலைவராக மாறிட்டா, இல்லை நீங்கள் ஒரு அமைப்பை எப்படி நடத்தணுங்கிறதுக்கும் இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பயன்படும். அப்படியே அரசியலையும் தமிழ்நாட்டு வரலாறையும் இதை எதிர்கால தலைமுறைகள் புரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் யூனிவர்சிட்டியில் நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. நட்பை நாடுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லவர்களே நம்மை விட்டு விலகிச் சென்றாலும் அவர்களோடு இறுக நாம் கைகோர்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.